ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு இருபத்தஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸில் ஈரோடு மாவட்டத்தில். அதை பற்றி தாங்க தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக வந்தடையும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த இடம் எங்கே இருக்குன்ட்டு பார்த்துருவாங்க. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுக்கா இளத்தூர் வில்லேஜில் செங்காளிபாளையத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட நிலம்ங்க. இந்த இடம் தார் ரோடு பேஸ் மேலே தாங்க அமைஞ்சிருக்கு. பார்த்தாலே தெரியுங்க. இந்த இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்டாங்க, தனி தப் சப்டிவிஷனில் தாங்க இருக்குது. இடத்துல ஒரு ஐநூற்றி இருபது அடி போர் இருக்குங்க. வீட்டு இபி லைனும் இருக்குங்க. ஒரு கூரை செட் வீடு நிலத்துல இருக்குங்க. இடத்த சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா கோபியிலேருந்து நம்பியூர் போகிற மெயின் ரோட்டில் இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. வீடு கட்டுறதுக்கு அருமையான நிலங்க. ஒரு பசுமையான சூழல், நல்ல அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா அக்சசிபிள்னு சொல்லாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க. இதுவும் ரோடு பேஸ்லேயே வந்திருக்கு. இங்கே ஒரு சென்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. மொத்தம் இருபத்தஞ்சி சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொ வருங்க. மொத்தமாக நியாயமான விலை தாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபிக்ஸடுன்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பேசி பாருங்கள். நல் நல்ல நிலம்ங்க, நியாயமான விலை தான் சொல்கிறாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.